நம்ம சேனலை பார்க்கறது வரைக்கும் நண்பர்களே, இன்னையிலிருந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னே இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த சம்பவத்தை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ஜென்ரேஷன்ல நான் இல்லை, பட் ஆனால் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கலை உலகமே இழந்த ஒரு தருணம், பல கோடி ரசிகர்கள் அழக்கூடிய கதறல் சத்தமாக இருக்கட்டும், டிவியில மூணு நாளாக எந்த செய்தியுமே ஓடாமல் சிவாச்சாரை பற்றிய நிறைய விஷயங்கள் ஓடுனதாக இருக்கட்டும், இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இன்னைக்கு நடிகர் திலகத்துடைய இருபத்தி மூன்றாவது நினைவு நாள், அதுக்கான சிறப்பு பதிவு தான் நம்ம இன்னைக்கு வீடியோ வந்து பார்க்க போகிறோம்.
செஞ்சுருவாயா? நான் பேசல சார், நான் பேசல சார்.
தென்றலை தீண்டியதில்லை நான், தீயை தாண்டி இருக்கிறேன்.
ஒரு மகனை பெற்ற தாங்களே இப்படி கண்ணீர் விட்டால்
வல்லவன் வாழ்வீசத் தெரிந்தவன்.
வாழ்றது முக்கியம் இல்லைன்னு சொல்ல, ஆனா மத்தவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கைய வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு அந்த சாவுக்கே பெருமை.
நடிகர் திலகத்தை பற்றி ஒவ்வொரு விஷயங்களை பற்றி நம்ம பேசினாலுமே அவருடைய இழப்பை பற்றியுமே கண்டிப்பாக வந்து பேசியே ஆகணும். ஏன்னா ஒரு தீம் சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தருடைய பிறப்பு வந்து சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அவருடைய இறப்பு வந்து சரித்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிவாஜியுடைய இழப்பை பற்றி இன்னைக்கும் நம்ம பேசக்கூடிய அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னா அவருடைய புகழ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து பாருங்க. சிவாஜி சாருடைய அன்னைக்கு இறந்த அன்னைக்கு வந்து வீடியோஸ்லாம் எடுத்து அந்த வீடியோ வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க யூடியூப்ல. அந்த வீடியோ நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த வீடியோவை பார்க்கும்போது பல கோடி ரசிகர்கள் சிவாஜி சாருடைய உடல் வந்து அந்த ரசிகர்கள் மத்தியில் வந்து வச்சு இப்படி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பல கோடி மக்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா பிரபு சாராக இருக்கட்டும், ராம்குமார் சாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அழக்கூடியதும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இருந்தாலுமே அதை விட பல கோடி ரசிகர்கள் கதறக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம கண்முதல பார்க்கும்போது, அதுவும் நான் பார்க்கும்போது நான் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். சிவாஜி சார் இறக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு வயது வந்து எழுபத்தி ரெண்டு, அதாவது அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பிறந்தவர், ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்றில் இறந்தார். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வருடங்கள் வந்து இந்த பூமியில் நடிகர் திலகம் வாழ்ந்திருக்காரு. ஆனால் இந்த எழுபத்தி ரெண்டு வருஷத்துல நாற்பத்தி ஏழு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சினிமாக்காகவே தன்னை வந்து அர்ப்பணித்த ஒரு நடிகர்னா அது சிவாஜி சார் தான் வந்து இருக்கும். நாற்பத்தேழு வருஷத்துல முந்நூறுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்து இவ்வளவு நடிகர்கள் இருந்தாலுமே இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா பார்க்குறோம், டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு இருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடிகரால் ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் தான் கொடுக்க முடியுது. ஆனால் வெறும் நாற்பத்தி ஏழு வருஷத்துல முந்நூறுக்கும் மேற்பட்ட படங்களை நடிக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாஜியோட இறுதி காலத்துக்கு முன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை வந்து அனுபவப்பட்டிருக்காரு. எக்ஸாம்பிள் சொன்னோம், அரசியலாக இருக்கட்டும், அரசியல் கட்சிக்குள்ள அவர் போயிட்டு வெளியே வந்த விஷயமா இருக்கட்டும், அவரை பற்றி வந்து நெகட்டிவ் விஷயம் இருக்கட்டும், அதுக்கடுத்து அவர் மேலே வந்து பாசிட்டிவாக வந்ததாக இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை வந்து இந்த நாற்பத்தேழு வருடங்களில் வந்து சிவாஜி சார் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாற்பத்தேழு வருஷங்களுக்குள்ள வந்து நிறைய விருதுகளும் வந்து சிவாஜி சார் வாங்கியிருக்காரு. சிவாஜி சாரை பற்றி பெரிய பெரிய நடிகர்கள் சொல்லக்கூடிய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த புத்தகம் வந்து படிக்க படிக்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய லைஃப்பை நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டா கூட நம்ம வந்து லைஃப்பில் எங்கேயோ வந்து போயிட முடியும். முன்ன பின்ன அனுபவம் இல்லாதவங்களே வந்து சிவாஜியோட படங்கள் பார்த்து இவ்வளோ விஷயங்களை கற்றுக்கும் போது சினிமா பற்றி ஆர்வம் இருக்கவங்களும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நடிகர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சாரை பற்றியான விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் அவருடைய புகழை வந்து இன்னும் இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ இருக்க மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கான வழியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் சார்பில் நானும் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எடுத்துக்காட்ட சொல்லணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து வயது வந்து அதிகமாக இருக்கிறவங்க சிவாஜியோடைய ரசிகர்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியும். ஆனாலுமே சினிமா மேலே ஆர்வம் இருக்கிறவங்களும் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்து தான் இருக்கிறாங்க. அதாவது சினிமாக்குள்ளே போகணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்கல்ல, இப்போ இருக்கவங்க எக்ஸாம்பிளுக்கு twenty three twenty one age இருக்கவங்க கூட நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சிவாஜி சாரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசை, அதனால வந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்னோட இடத்துல வந்து நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களும் பார்க்கணும், அவங்களுக்கும் புரியுற மாதிரி அவங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்து பண்ணிக்கிட்டும் இருக்கேன். நேற்றுக்கு வந்து மாலை மலர் பேப்பர் வந்து படிச்சிருந்தேன். அந்த பேப்பரில் ஆக்ட்ரஸ் வாணிஸ்ரீ இருக்காங்கல்ல, சிவாஜி சார் கூட வசந்த மாளிகை படத்தில் ஜோடி நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து சிவாஜி சார் பற்றி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் அதோட ஹெட்லைன் எப்படி இருந்தது பாருங்க. அந்த வாணிஸ்ரீ என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, சிவாஜி சார் மூலமாக சினிமாவுடைய கடவுளை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு சம்பவத்தையும் சொல்லியிருந்தாங்க. அது என்னங்கிறது சொல்கிறேன் கேளுங்க. அதாவது உயர்ந்த மனிதன் படத்தில் வந்து வெள்ளிக்கிண்ணம் தான் எங்கள் கைகளில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டோடைய ஷூட்டிங் வந்து கொடைக்கானல் தான் நடந்திருக்கு. அப்போது சிவாஜி சாராக இருக்கட்டும், வாணிஸ்ரீயாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து போயிட்டாங்க கொடைக்கானலுக்கு. கொடைக்கானலில் பார்த்திங்க அப்படின்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது வந்து சில டைம் வரும், சில டைம் வராது. வரும்போது தான் வந்து ஷூட்டிங் வந்து எடுக்க முடியும். எப்படின்னா கேமரா ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா வெயில் வந்து போயிருமா, அந்த அளவுக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அப்படி இருந்தாலுமே வந்து டைம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து தான் வெயில் வரும்போது ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. ஷூட்டிங் எடுத்துட்டு அவுட்டில் பார்க்கவே என்ன ஆயிருக்கு பார்த்திங்க அப்படின்னா, வாணிஸ்ரீ அவர்கள் வந்து லிப் மூமெண்ட் வந்து கொடுக்காம போயிட்டாங்களாம். அந்த பாட்டில் ஒரு ஷார்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது லிப் மூமெண்ட் வந்து வரல. ஸோ டைரக்டர் பஞ்சு அருணாச்சலம் வந்து பயங்கரமாக திட்டிருக்காரு வாணிஸ்ரீயை. ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் சரியில்லை, வெயில் வந்து வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அப்போது உன் இஷ்டத்துக்குலாம் வந்து எடுக்க முடியுமா, உன் இஷ்டத்துக்குலாம் வெயில் வருமா, நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர் டைரக்டர் பஞ்சு அருணாச்சலம் வந்து வாணிஸ்ரீ அவங்கள திட்டிருக்காங்க. ஸோ வாணிஸ்ரீ அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சான், ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க. ஹர்ட் ஆகிட்டு இந்த கண் கலங்குற அளவுக்கு வந்து போயிட்டாங்கன்னா, அப்போ சிவாஜி சார் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க. நானும் வந்து பராசக்தி படத்தில் நடிக்கும் போது என்ன இப்படிதான் இவங்க திட்டினாங்க, நீ வேணா பாரு, நீ கொஞ்ச நாள்ல பெரிய நடிகையாவ, உன் கால் சீட்டு கிடைக்காம இவங்க வந்து அலைவாங்க பாரு அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி சிவாஜி சார் சொன்னதுக்கு அப்புறமா நாலு வருஷம் கழிச்சு இளைய தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துல வந்து நடிக்கிறதுக்காக வாணிஸ்ரீ வந்து வராங்க. ஸோ அவங்கள வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஆல்ரெடியே ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருந்திருக்காங்க. ஸோ ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காங்க. அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரணும். பெங்களூர் பக்கத்துல வந்து ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ பெங்களூர் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து வரணுமா, ஹைதராபாத்ல இருந்து பெங்களூருக்கு வந்துட்டாங்க. பெங்களூர்ல இருந்து ஸ்பாட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட காலையில வரணும், மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து வந்திருக்காங்க. வந்ததுக்கப்புறமா இவங்க அப்படியே ஸ்பாட்டுக்குள்ள என்ட்ரு ஆகும்போது ஒரு சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. என்னன்னா, மேடம் வராங்க, எல்லாரும் அந்த சேர் எடுத்து போடுங்கடா, மேடம் வராங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. யாருன்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, பஞ்சு அருணாச்சலமா. ஸோ அவர் வந்து வாணிஸ்ரீ அவங்கள பார்த்து அந்த அளவுக்கு வந்து மரியாதை வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பாருங்க, நாலு வருஷத்துக்கு முன்ன அந்த அளவுக்கு திட்டின ஒருத்தர் நாலு வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா பஞ்சு அருணாச்சலமே வாணிஸ்ரீயை வந்து இந்த அளவுக்கு மரியாதை வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயத்தை சிவாஜி சார் பார்த்துட்டே இருந்திருக்காரு. பார்த்துட்டே இருந்துட்டு வாணிஸ்ரீ பக்கத்துல வந்து சொல்லியிருக்காரு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்னோட கால் ஷீட் கிடைக்காம இவங்க வந்து அலைய போறாங்க அப்படின்னு சொல்லி, பார்த்தியா காலில் இருந்தே இவன் வந்து உனக்காக காத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இதை வச்சு வாணிஸ்ரீ அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி சார் வந்து ஒருத்தவங்களோட முகத்தை பார்த்தா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. கலைத்துறையில் இருக்கவங்கனாலே வந்து குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து உண்மை கிடையாது. சிவாஜி சார் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில நாற்பத்தேழு வருஷமா சினிமாக்காக செலவழிச்சாலுமே ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய பேரன் பேத்தி கூட குடும்பத்து கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்கள் வந்து செலவழிச்சிருக்காரு. இது அவரே சொல்லியிருக்காரு. அவர் ஒரு இங்கிலீஷ் இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல வந்து சிவாஜி சாரே சொல்லியிருந்தாரு. அப்படி என்னதான் வந்து சினிமால ஒரு பெரிய இடத்துல இருந்தாலுமே தன் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களா இருக்கட்டும், அதை கடந்து வந்த விஷயத்துல இருக்கட்டும், தன்னுடைய குடும்பத்தை கூட நேரத்தை செலவழிச்சதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அது கூட சேர்ந்து சினிமாவில் சிவாஜி சார் அவர் கஷ்டப்பட்ட விதமாக இருக்கட்டும், அது அதை கஷ்டப்பட்டு அதை ஃபேஸ் பண்ணி வந்த விதமாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை ஒரே தனி மனிதனாக பண்ணவர் தான் வந்து நடிகர் திலகம். இதுக்கு இடையில அரசியல் விஷயங்களும் இன்னும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மகா நடிகன், மகா நடிகன் சொல்றதை விட ஒரு மகா மனிதன் சொல்லலாம். நிறைய நன்கொடைகள் சிவாஜி சார் வந்து பண்ணியிருக்காரு. எப்படின்னா அணைக்கட்டு கட்டுறதுல இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்கூல் சின்ன பசங்களுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், சாப்பாடு மதிய சாப்பாடு போடுறதுக்கு இருக்கட்டும், ஸோ இந்த அளவுக்கு வந்து நன்கொடைகளுமே வந்து சிவாஜி சார் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய லைஃப்ல அவர் பண்ணாத விஷயங்கள் வந்து எதுவுமே இல்லை. நிறைய விஷயங்களை கடந்து தான் இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நம்ம நடிகர் திலகம் இந்த பூமியில வாழ்ந்த காலம் கம்மியாக இருந்தாலுமே அவருடைய புகழ் வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ரசிகர்கள் மத்தியில இருக்கட்டும், சாதாரண மனுஷங்க மனசுல கூட சிவாஜி சார் இன்னுமே வந்து வாழ்ந்துதான் வந்து இருக்கிறாரு. யாருமே வந்து ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஏன்னா போன டைம் சிவாஜி சாருடைய பர்த்டேக்கு வந்து லைவ் போட்டிருந்தேன். அந்த லைவ்ல வந்து ஒருத்தர் கண் கலங்கிட்டே வந்து பேசியிருந்தார், இப்படிப்பட்ட ஒரு மகா மனுஷன் அவரை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிட்டே வந்து இப்போ என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவருடைய இழப்பை பற்றி நம்ம வந்து எவ்வளவோ வருத்தப்பட்டாலுமே நடிகர் திலகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நம்ம மனசுல வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு. இன்னும் எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் அவருடைய புகழ் வந்து அழியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும்.
அந்த ஒரு புகழை அழிய விடாமல் தடுக்கிறதுல ONLY SIVAJI GANESAN சேனலுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட நடிகர் திலகத்தை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். டூ தௌசண்ட் ஒன்ல அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள் எல்லாருமே இருந்திருப்பீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது. ஸோ என்ன நடந்தது, அந்த இடத்துல நீங்கள் என்னென்ன பங்கு கொண்டீங்க அப்படிங்கிறதே வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதை கமெண்ட் படிக்கக்கூடிய இந்த மாதிரி என்னோட வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு மகா நடிகன் மகா கலைஞனை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாளில் நிறைய பேருக்கு வந்து இது ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயே வந்து சிவாஜி சாருக்கு மாலெல்லாம் போட்டு மரியாதைலாம் வந்து பண்ணுவீங்க, ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.